ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குவைத்தோட தெரு வீதி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா அகலமான சாலையாக இருக்கும். இங்கே இங்கே மேக்ஸிமம் எப்படி இருக்குன்னா ரோடெல்லாம் நல்லா அகலமாக இருக்கும். குவைத்தி வீட்டுக்கு முன்னாடி பார்க்கணும். குவைத்திஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த தண்ணி டேங்க் வச்சுருப்பாங்க. அதாவது நம்ம தெருவில் நடந்து போகிறவங்க யாருக்காவது தண்ணி வேணும் குடிக்கணும் அப்படின்னா இந்த தண்ணி டேங்கில் தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாம். அது பக்கத்துலேயே ஒரு ஃப்ரிட்ஜும் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் மீந்த சாதம், நம்ம வீட்டில் நம்மளே பிச்சை எடுக்க தான் போயிருக்கோம் இந்த நாட்டுக்கு, அதனால் நம்ம வைக்க மாட்டோம். வேறு குவைத்திஸ் வீட்டில் வந்து மீந்த சாதம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாதத்தை மீந்து போன சாப்பாடு அந்த இதெல்லாம் வந்து அவங்க அந்த வெளியில் அந்த ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. இல்லாதவங்க யாரும் அதை எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. யாருக்கு சாப்பாடு வேணுமோ யாருக்கு தேவையோ அதை எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. மேக்ஸிமம் நம்ம ஆளுக்கு நிறைய பேரெல்லாம் வைக்க மாட்டாங்க. குவைத்திஸ் வந்து குவைத்திஸோட ஏரியாவில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். குவைத்திஸ் தான் வந்து அந்த மாதிரி வைப்பாங்க ஃபுட்டெல்லாம் வெளியில். நம்ம ஆளுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா தேவைக்கு மட்டும் பேசுவாங்க. நம்ம ஆளுக்கு வந்து இங்கே இருக்கிறவங்க மேக்ஸிமம் அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமா, அல்லது நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் அவங்களுக்கு வேணுமா, அந்த மாதிரி அவங்களோட தேவைக்கு நம்மக்கிட்ட பேசுவாங்க. சரியா? நம்ம ஊரில் மாதிரி ரொம்ப க்ளோஸாக அந்த மாதிரிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. சும்மா ஹாய் பாய் அதோட நிப்பாட்டிக்குவாங்க, அவ்வளோதான். ஒரு சில பேர் இருக்காங்க இருக்காங்கன்னா ஒரு சில பேருக்கு நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு ச ஒருத்த ஒருத்தவங்களை பார்த்தோன்னே பிடிச்சிரும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தவங்கள பிடிச்சவங்க வந்து கொஞ்சம் நாளைக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அதுவும் இது ஏதாவது ஒரு ரீசனில் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் விரிசல் விட்டுரும். இங்கே உள்ள லைஃப் அவ்வளோதான்.